சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து இந்த aavani matham எப்படி இருக்கு அப்படின்னா, சுயஸ்தானத்துல சூரியன், சிம்மத்துல சூரியன், ஆல்ரெடி சிம்மத்துல கேது. ஆல்ரெடி சிம்மத்துல கேது இருந்தவங்க ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம், ஃபேமிலியோட ரொம்ப ஒட்டி இல்லாம விட்டதட ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தீங்க. aavani matham பதினாலாம் தேதி புதன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சூரியன் கேதுவோட இணையிறாரு. இதை புத் ஆதித்ய யோகம்னுவாங்க. aavani matham முப்பதாம் தேதி வரைக்கும் சிம்மத்திலே தான் இருப்பார். இதனால என்ன, அஷ்டமத்து சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியில தான் இருப்பாரு. இது சிம்மத்துக்கு ஒரு சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னை முழுசும் கெடுக்கணும்னு, என்னை வெட்டணும்னு கத்தி எடுத்துன்னு வந்தவன் இப்ப கம்முன்னு போய் மூலையில அவனுக்கே உடம்பு சரியில்லை உட்கார்ந்துட்டு இருக்கா, அந்த கதை தான். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக சிம்மத்துக்கு இந்த aavani matham எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களே, அது என்ன பரிகாரமா சிம்மத்துக்கு அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, aavani மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த aavani matham என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து இந்த aavani matham எப்படி இருக்குது அப்படின்னா, சுயஸ்தானத்தில் சூரியன், சிம்மத்தில் சூரியன், ஆல்ரெடி சிம்மத்தில் கேது. ஆல்ரெடி சிம்மத்தில் கேது இருந்தவங்க ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம், ஃபேமிலியோட ரொம்ப ஒட்டி இல்லாமல் விட்டதட ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தீங்க. தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல், இதுதான் கேது. சுயஸ்தானத்தில் அவன் இருந்ததுனால பெருசாக நான் எல்லாரும் கூட நல்லா பழகுற பர்சனாலிட்டி தான், இப்போ எனக்கு தனியாக இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ சுயஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்போ சூரியன் சுயஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றது சிம்மம் உங்களோட ரியல் கேரக்டர் மேனிஃபெஸ்ட் ஆகும். நான் சாதிக்க பிறந்தவன், என்னோட தைரியமும் என்னோட தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எந்த வேலை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக பிளான் போட்டு அதை ப்ராப்பகேட் பண்ணுவேன் அப்படின்றது சிம்மத்தினோட இயற்கையான கேரக்டர். அந்த கேரக்டர் எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகும். ஆளுமை அப்படின்றது மேலோங்கும். இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, aavani matham பதினாலாம் தேதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் கேதுவோட இணையிறாரு. இதை புத் ஆதித்ய யோகம்னுவாங்க. aavani matham முப்பதாம் தேதி வரைக்கும் சிம்மத்திலே தான் இருப்பார். இதனால என்ன, என்னோட படிக்கும் திறன் மேம்படும், எழுதும் திறன் மேம்படும், என்னுடைய பகுத்தாய்வு மேம்படும், இப்படி எல்லாம் சொல்லலாம். சில நேரத்துல அது ஓவர் கான்ஃபிடென்ஸும் ஆகும். அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகாம மட்டும் பார்த்துக்கோங்க. இது ஒரு பெரிய பிளஸ் சிம்மத்துக்கு. ரெண்டாவது தன குடும்ப வாக்குஸ்தானம். ரெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்போது காசு, பணம், வசதி, அந்தஸ்து இதெல்லாம் எந்த இம்பாக்டும் இருக்காது. குடும்பத்துல பெருசா வந்து பாத்தீங்கன்னா நீ ஒண்ணு சொல்ல, நான் ஒண்ணு சொல்ல, நான் ஒண்ணு சொல்ல, நீ ஒண்ணு சொல்ல அப்படின்ற மாதிரி நீ பெரியாளா நான் பெரியாளா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல எப்பயுமே அன்பு தான் மேலோங்கணுமே தவிர ஈகோ அப்படின்றது வரக்கூடாது இல்லைங்களா? இப்ப கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்கு ஒரு கார சாரமான விவாதங்கள், அதெல்லாம் சண்டை பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா நீங்க சிம்மம்மா ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பான், காசு பணத்தை கொடுத்துருவான்ப்பா, நிம்மதியை கெடுத்துருவான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப பெருசா வந்து யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது அப்படின்றது வேண்டாம், பெருசா யார்கிட்டயும் ரியாக்ட் பண்றது வேண்டாம், கோபப்படுறது வேண்டாம். ஃபேமிலியில நம்ம சிம்பிளா நம்ம குழந்தைங்க பேசினா பேசிட்டு போகுது, நம்ம மனைவி பேசினா பேசிட்டு போகுது, நம்ம கணவன் பேசினா பேசிட்டு போறாரு விடுங்க அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்துல ராகு. ஏழுல ராகுங்க குடுமியடி சண்டை தானங்க வரும் எனக்கும் என் மனைவிக்கும், எனக்கும் என் கனவுக்கும் அப்படின்னா கணவருக்கும் அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. களத்திர ஸ்தானத்துல ராகு இருக்கும்போது கணவன் மனைவி இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் செய்றீங்க அப்படின்னா உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்குமான மனஸ்தாபம் கூட தான் வரும், இல்லை எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனா குருனோட பார்வை இருக்குங்க, இதை குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால பெருசா ராகு களத்திர ஸ்தானத்துல உட்காந்து ஒரு காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவாரா, பெரிய லெவல்ல நம்ம பயப்பட வேண்டாம். இருந்தாலும் நம்ம நம்மளோட ஸ்பௌஸ், நம்மளோட பார்ட்னரோட, அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் அம்மா நான் சொல்லிட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. அம்மா நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேம்மா, அம்மா நான் இப்போ ப்ரஷ் பண்ண போகிறேம்மா, எங்க நான் இப்போ வந்து பாருங்க கோயிலுக்கு போயிட்டு வரேங்க, எங்க அங்கே அங்கே என் ஃப்ரெண்டை பார்த்தேங்க, எங்க அந்த ஃப்ரெண்டு ஜென்ஸுங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டு செய்யறது நல்லது. ஓகேங்களா? அதுக்கடுத்து எட்டுல சனி, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியில தான் இருப்பாரு. இது சிம்மத்துக்கு ஒரு சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னை முழுசும் கெடுக்கணும்னு என்னை வெட்டணும்னு கத்தி எடுத்துன்னு வந்தவன் இப்போ கம்முன்னு போய் மூலையில அவனுக்கே உடம்பு சரியில்லை உட்கார்ந்துட்டு இருக்கா, அந்த கதை தான். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல குரு. அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் இந்த குரு உங்களுக்கு வந்து பாருங்க ஒரு பெரிய சப்போர்ட்டா இருப்பார். நீங்க சிம்மம் என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு பெருத்த லாபத்துக்கு யார் கேரண்டி அப்படின்னா குரு கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாப குரு, நீங்க செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதுல ஒரு நல்ல லாபம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆனா சனி அஷ்டமத்து சனி ரெண்டரை வருஷம் இருப்பார். ஸோ நம்ம ரொம்ப சிம்பிள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த வேலை செஞ்சாலும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செய்யணும், அவ்வளோதான். பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல சுக்கிரன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல சுக்கிரன். இப்போ பன்னெண்டாம் பாவத்துல சுக்கிரன் இருக்காரே, அது நல்லதா கெட்டதா? ஒரு விதத்துல நல்லது, ஒரு விதத்துல கொஞ்சம் லைட்டா ஒரு கெட்டது அப்படின்னு சொல்லலாம். எந்த விதத்துல நல்லது? சுப செலவுகள் அப்படின்றது நிறைய செய்வீங்க. ஆஹ் ஒரு லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சராக கூட இருக்கலாம். அது லாவிஷ் போகாம பார்த்துக்கணும், ரொம்ப ஊதாரித்தனமா செலவு பண்ணாம பார்த்துக்கணும். அந்த விதத்துல அது கெட்டது. பொதுவா சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்காரும்போது என் கையில ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு செலவு பண்ணணும்னு தோணும், எனக்கு பிடிக்கும். எனக்கு வந்து பாருங்க ஆடம்பர செலவு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பொதுவா பன்னெண்டாம் பாவத்துல வந்து சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்போது நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, நல்ல பட்டு புடவை வாங்குவாங்க, லேடிஸு நகை நட்டு வாங்குவாங்க, நல்லா அழகா ஜாலியா வந்து டூர் போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க. இப்படி எனக்கு மனசுக்கு பிரியமான விஷயங்களுக்காக நான் செலவு பண்றேன் அப்படின்ற மாதிரி வரும். ஆனா இப்ப அதே பிரியமான விஷயங்களுக்காக செலவு பண்ணி அது தப்பா போயிடக்கூடாது. இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வந்து பாருங்க, நாங்க வந்து புடவை எடுக்க போனோம். எங்களோட பட்ஜெட்டு பிள்ளைக்கு லட்ச ரூபாய்க்கு, அதாவது மணப்பொண்ணு புடவை, திருமண பட்டு புடவை, அது இல்லாம நிச்சயதார்த்த பட்டு புடவை, எல்லா புடவை பிள்ளைக்கு எல்லா புடவையும் சேர்த்து லட்ச ரூபாயில முடிச்சுட்டு வரணும்னு நினச்சோம். அங்க போனோம், ரொம்ப அழகழகா இருந்துச்சு. நம்ம பிள்ளை ஒத்த பிள்ளை வச்சிருக்குமே, நான் மூணு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டேன். இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கொஞ்சம் கவனம். இது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்க, வேற ஏதாவது சிம்மத்துக்கு நெகட்டிவ் இருக்கா? எந்த நெகட்டிவும் இருக்காது. ஆன் the whole சிம்மத்துக்கு இந்த மாசம் என்னென்ன ப்ளஸ் அப்படின்னா, லாப குருவா இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ், பன்னெண்டாம் பாவம் சுக்கிரன் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ், சுயஸ்தானத்திலே சூரியன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ், சனி அஷ்டமத்துக்கு, அதாவது அஷ்டம சனியாயிருந்து வக்கரத்துக்கு போயிருக்கிறது எல்லாத்த விட ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக சிம்மத்துக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களே, அது என்ன பரிகாரமா சிம்மத்துக்கு அப்படின்னா, நீங்க நல்லா தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. அஷ்டமத்து சனி முடியிற வரைக்குமே அவர் வக்ரகதியில இருந்தா கூட அவருக்குன்னு ஒரு மரியாதை நம்ம கொடுத்துதான் ஆகணும். சனியினோட பரிகாரம் தான். அப்ப என்ன பரிகாரம்? நீங்க ரெண்டு பரிகாரம் சொல்ற. ஒண்ணு, அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளி, அங்க இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயிலை போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வர்றது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரம், சென்னை பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா பொழிச்சலூர் சனீஸ்வரன் கோயில். அது சனீஸ்வரன் கோயில் இல்லைங்க, இது அகஸ்தீஸ்வரரோட கோயில். அகஸ்தீஸ்வரர் தான் அங்க இருக்கார். அந்த கோயிலுக்கு போயிட்டு அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது கொஞ்சமா வில்வம் வாங்கிட்டு போங்க. அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் சனிக்கு நீலோத்பவ மலர் இல்லைன்னா கருங்கூவலை மலர், இந்த மலர் அங்கேயே வெளியிலே விற்கிறாங்க, வாங்கி ஒரு மாலை போட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனி தன்னுடைய பாவ நிவர்த்தி பண்ணிக்கின இடம் எது அப்படின்னா இந்த பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயில். அப்ப அதுக்கு அத்தாட்சியாக தான் அவர் சின்முத்திரையோட இருப்பார். என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். அப்ப அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.